வணக்கம். இந்திய மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள தெரியாத பரிதாபத்துக்குரிய கட்சியாக Congress மாறிவிட்டதை காண முடிகின்றது. ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்தில் பாகிஸ்தானின் அரைவேக்காட்டுத்தனத்தையும் ட்ரம்பின் புளுகு மூட்டையையும் இந்திய மக்கள் சகித்து கொள்ள முடியாமல் கோபத்தில் கொந்தளித்துக் கொண்டிருந்த நேரத்தில் பாகிஸ்தானும் அமெரிக்காவும் சொல்வதை வேதவாக்காக ஏற்றுக்கொண்டு ஆபரேஷன் சிந்தூர் பற்றி நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை Congress கட்சி வைத்தது. அது சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொண்ட கதையாகி Congress கட்சிக்கே எதிராகிவிட்டது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தூக்கத்தில் கூட இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் தடுத்து நிறுத்தினேன் என்று உளறிக் கொண்டிருந்தது ஒவ்வொரு இந்தியனையும் மனதளவில் பாதித்து விட்டது. அதோடு விடாமல் போரில் 5 விமானங்கள் வரை வீழ்ந்தது என்று கூறியது இந்திய இராணுவத்தின் வலிமையை ட்ரம்ப் சந்தேகிப்பது போல் ஆகிவிட்டதை இந்தியர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்தியாவை மட்டம் தட்டும் விதமாக பேசிக் கொண்டிருக்கும் ட்ரம்புக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று இந்திய மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் நேர்மாறாக ட்ரம்பிற்கு வால் பிடித்தது போல் Congress கட்சியில் சிலர் பேசியது மக்களை ஆத்திரப்படுத்திவிட்டது. மக்களின் ஆத்திரம் தங்கள் மீது ஒட்டுமொத்தமாக திரும்பிவிட்டதை Congress கட்சி உணராமலேயே களத்தில் நின்று கொண்டிருந்தது. அதில் குறிப்பாக முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரத்தின் கருத்து மக்களுக்கு மிகுந்த கவலையை அளித்தது. பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகள் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள்தான் என்பது என்ன ஆதாரம் இருக்கின்றது என்று அவர் மத்திய அரசை நோக்கி கேட்ட கேள்வி இந்தியாவில் உள்ளவர்களே இந்த கொடுஞ்செயலை செய்துவிட்டது போன்ற தோற்றத்தை உருவாக்கிவிட்டது. அது இந்தியர்களை குற்றவாளி கூண்டில் ஏற்றிவிட்டு பாகிஸ்தானியர்களுக்கு சமரம் வீசிய கதையாகிவிட்டது என்று அரசியல் விமர்சகர்கள் கண்டனம் தெரிவித்தனர். அரசியல் கட்சிகள் அனைத்துமே மக்களின் மனநிலையை அறிந்து அதற்கு தக்கபடி செயல்பட வேண்டும். மக்களின் உணர்வுக்கு நேர்மாறாக செயல்பட்டால் அந்த கட்சியின் வளர்ச்சி கடுமையாக பாதிக்கப்படும். பாகிஸ்தான் போன்ற நாடுகளோடு நாம் போர் புரியும் தருணங்களில் இந்தியாவை எந்த கட்சி ஆட்சி செய்தாலும் இந்திய மக்கள் அனைவருமே உணர்வு ரீதியாக ஒன்றுபட்டு இராணுவத்தின் பக்கமே நிற்பார்கள். இந்தியர்கள் யாரும் நமது இராணுவத்தின் வலிமையையோ அதன் தாக்குதல் உத்திகளையோ ராஜதந்திர நடவடிக்கைகளையோ கேள்விக்கு உள்ளாக்க மாட்டார்கள். இந்திய இராணுவத்தின் தாக்குதல்களை பாகிஸ்தானியர்கள் அமெரிக்கர்கள் கண்ணோட்டத்தோடு இருந்து கொண்டு விமர்சிப்பதையும் இந்தியர்கள் யாரும் விரும்பவும் மாட்டார்கள்.
இந்த உண்மையை உணர்ந்து கொள்ள தெரியாத Congress கட்சி நாடாளுமன்ற விவாதம் மூலம் இந்தியர்களின் உணர்ச்சிகளோடு விளையாடிவிட்டது. பிரதமர் மோடியை பழி தீர்ப்பதாக நினைத்து கொண்டு இந்திய மக்களின் உணர்வுகளை கொச்சப்படுத்தி விட்டதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றார்கள். Operation Sindoor பற்றிய பாராளுமன்ற விவாதத்தில் Congress கட்சி பொறியில் சிக்கிய எலி போன்று வசமாக சிக்கி தவித்ததை மக்கள் வேடிக்கை பார்த்தார்கள். Congress கட்சியினர் விவாதத்தில் பழைய பல்லவியையே திரும்ப திரும்ப பாடிக்கொண்டிருந்தனர். தாக்குதலில் இந்திய விமானங்களில் எத்தனை வீழ்ந்தது என்ற கேள்வியை எழுப்பினார்கள். அதற்கு பதிலளித்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பாகிஸ்தானின் விமானங்கள் எத்தனை சுட்டு வீழ்த்தப்பட்டன என்ற கேள்வியை நீங்கள் ஏன் எழுப்புவதில்லை என்று திருப்பி கேட்டார். அப்படி கேட்டால்தானே இந்திய இராணுவத்தின் வீரம் வெளியே தெரிய வரும். அப்படிப்பட்ட கேள்வியை Congress கட்சி எழுப்பாமல் இந்திய இராணுவத்தின் வலிமையை குறைத்து மதிப்பிடும் விதத்தில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தது மக்களை முகம் சுளிக்க வைத்து விட்டது. ட்ரம்ப் தானே போரை நிறுத்தியதாக 26 முறை கொக்கரித்துக் கொண்டிருப்பதற்கு பதிலடி கொடுத்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், Operation Sindoor நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒருபோதும் நமது பிரதமரும் ட்ரம்பும் பேசவே இல்லை என்பதை புள்ளி விவரங்களோடு நிரூபித்தார். பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்டது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தானா என்ற சந்தேகத்தை கிளப்பிய ப. சிதம்பரத்திற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதில் கொடுத்தார். அப்போது பகல்காம் கொடூரத்தில் ஈடுபட்ட தீவிரவாதிகளை ஆபரேஷன் மகாதேவ் மூலம் தீர்த்து கட்டியதை விவரித்த அமித்ஷா, அவர்கள் அனைவருமே பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்பதற்கான ஆதாரங்களையும் வெளியிட்டதோடு, ப. சிதம்பரம் உள்ளூர் தீவிரவாதிகள் என்று கூறி ஆதாயம் தேடப் பார்க்கின்றார் என்றும் குட்டு வைத்தார். Operation Sindoor விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய பிரதமர் மோடி, பாகிஸ்தான் செய்தி தொடர்பாளர்கள் போன்று Congress தலைவர்கள் சிலர் பேசுவதாக சுட்டிக்காட்டினார். எந்த தலைவர் கூறியும் போரை நிறுத்தவில்லை என்றும், பாகிஸ்தான் கதறி வேண்டுகோள் விடுத்ததால் தான் போரை நிறுத்தினோம் என்றும் ட்ரம்புக்கு சம்மட்டி அடி கொடுத்தார். பாராளுமன்றத்தில் நடந்த இந்த விவாதத்தில் முக்கிய திருப்பம் என்னவென்றால், எதிர்க்கட்சியாக இருக்கும் தேசியவாத Congress கட்சியின் எம்பி சுப்ரியா சுலே பிரதமர் மோடியின் ஆபரேஷன் சிந்தூரை வெகுவாக பாராட்டினார். அதனை விமர்சிக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் கூட்டு வைத்தார். Congress எம்பி சசி தரூரை ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிராக பேச வைக்கும் முயற்சியில் Congress கட்சியின் மூத்த தலைவர்கள் ஈடுபட்டனர். ஆனால் Shashi Tharoor அதற்கு சம்மதிக்காததும் விவாதத்தில் பங்கேற்காததும் Congress கட்சிக்கு மிகுந்த பின்னடைவாக அமைந்துவிட்டது.
மொத்தத்தில் பாகிஸ்தானின் கருத்தையும் ட்ரம்பின் பேச்சையும் நம்பியே களத்தில் நின்றிருந்த Congress கட்சி இந்திய மக்களின் உணர்வுகளை கவனத்திலேயே எடுத்துக்கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுகின்றது. இப்படியே தொடர்ந்தால் அமித்ஷா பாராளுமன்றத்தில் சொன்னது போல் இன்னும் 20 ஆண்டுகளுக்கு மேல் Congress கட்சி எதிர்க்கட்சியாகவே இருந்துவிடும் போல் தெரிகின்றது. காலம் பதில் சொல்லட்டும், காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.